வணக்கம். என்னுடைய பேர் முனைவர் ப. Meenakshi. Sivakasi the standard fire works Rajarathinam மகளிர் கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு மணிமேகலை காப்பியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதிரை பிச்சையிட்ட காதை. மணிமேகலை என்பது இரட்டை காப்பியங்களுள் ஒன்று, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. இரட்டை காப்பியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்லும்போது சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த ரெண்டையும் தான் நம்ம இரட்டை காப்பியங்கள்னு சொல்றோம். ஏன்னா கதை தொடர்ச்சி இருக்கு. இரட்டை காப்பியத்தினுள்ள இந்த மணிமேகலையின் ஆசிரியர் கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். கோவலன் மாதவியினுடைய அருமையான மகள்தான் மணிமேகலை. புத்த சமயத்தை சார்ந்த நூல். சிறைக்கோட்டங்களை அறக்கோட்டங்கள் ஆக்கிய தன்மையினை எடுத்துரைக்கக்கூடிய நூல். விழாவறை காதை தொடங்கி 30 காதைகளை தன்னுள் கொண்டிருக்கக்கூடியது இந்த மணிமேகலை காப்பியம். ஆதிரை பிச்சையிட்ட காதை. மன்முக முனிவன் மணிமேகலையை அழைத்து அமிர்தம் கடைந்த போது அது அனைவருக்கும் கொடுக்கப்படுமா என்ற சர்ச்சை வரும்போது கொடுக்கப்படும் பொழுதுதான் அது பூர்த்தி அடைந்தது. அதே போல அச்சய பாத்திரம் கையில் வைத்துக்கொண்டு அது யாருக்கும் பயனில்லாமல் இருத்தல் கூடாது என எடுத்துரைக்க அதன் பொருட்டு மணிமேகலை உஜ்ஜயினி நகர் அடைகின்றார். அந்த உஜ்ஜயினி நகர் அடைந்ததும் அந்த பாத்திரத்தில் முதலில் யார் உணவிடுதல் அதை பொறுத்துதான் அந்த பாத்திரம் அடுத்தடுத்து குறையாத உணவினை வழங்கும் என்பது அதனுடைய மரபு. அப்ப மணிமேகலை தயங்கிய பொழுது காயச்சண்டிகை அந்த பாத்திரத்தில் ஆதிரையிடம் உணவு பெற்றோமேயானால் அந்த பாத்திரம் குறையாத உணவோடு இருக்கும் என்பதை மிக அழகாக எடுத்து சொல்லுகிறார். அந்த ஆதிரை பிச்சையிட்ட காதையில் பகுதி ஒன்றாக நாம் 5 தலைப்புகளை உள்ளடக்கி இதனுள் காணலாம். சாதுவன் தகவலன், சாதுவன் பொருளீட்ட செல்லல், ஆதிரை புக்குழி புகுதல், ஆதிரை அசிரிதி கேட்டல், சாதுவன் குருமகனை காணல் எனும் இந்த 5 உட்பிரிவுகளை கொண்டு நாம் இந்த கதையை இப்போது பார்க்கலாம். சாதுவன் தகவிலன். தகவிலன் அப்படின்னு சொன்னோம்னா அங்கு அவனிடம் இருக்கக்கூடிய ஏற்புடைய அல்லது ஏற்பு இல்லாத அப்படின்னு சொல்ல, அதான் தகவு இலன் அப்படின்னா தகவு இல்லாத, ஏற்க முடியாத பண்புகள். ஈங்கு இவள் செய்தி கேளன விஞ்சையர் பூங்கொடி மாதர்க்கு புகுந்ததை உரைப்போன் ஆதிரை கணவன் ஆயிலை கேளாய் சாதுவன் என்போன் தகவிலன் ஆகி அணியிலை தன்னை அகன்றனல் போகி கணிகை ஒருத்தி கைத்தூண் நல்க வட்டினும் சூதினும் வான்பொருள் வழங்கி கெட்ட பொருளின் கிளைக்கேடுறுதலின் பேணிய கணிகையும் பிறர் நலம் காட்டி காணம் இலியன கை உதிர் கோடலும்.
அந்த சாதுவன் சொல்லக்கூடிய அந்த நபர் தான் மணிமேகலையில வரக்கூடிய ஆதிரையின் கணவனாக சொல்லப்படுபவர். இந்த ஆதிரையின் கணவன் செய்யத்தகாத செயல்களை எல்லாம் செய்து தான் ஈட்டி வைத்திருந்த பொருள் அனைத்தையும் இழந்து விடுகின்றான். பெண்ணாசையினால் வட்டாடுதல், சூதாடுதல்னு சொல்லக்கூடிய கெட்ட பழக்கங்களால தான் சேர்த்து வைத்திருந்த செல்வத்தை இழந்ததோடு உறவுகள் மத்தியிலும் இருக்கக்கூடிய நல்ல பெயரினையும் அவன் இழக்கின்றான். அதான் சாதுவன் தகவிலன். இரண்டாவதாக சாதுவன் பொருளீட்ட செல்லல். தகவு இல்லாத செயல்களை மேற்கொண்டதன் பொருட்டு அவன் எல்லா செல்வத்தையும் இழந்து விடுகின்றான். அந்த இழந்த செல்வத்தை மீண்டும் பெற வேண்டும் என்பதற்காக அவர் பிற வணிகர்களுடன் சேர்ந்து வாணிபம் மேற்கொள்வதற்காக கடலில் செல்லுதல். வங்கம் போகும் வாணிகர் தம்முடன் தங்கா வேட்கையின் தானும் செல்வுளி நனியிருந்து முன்னீர் வழிகலன் வவ்வ ஒடிமரம் பற்றி ஊர்துறை உதைப்ப நக்க சாரணர் நாகர்வாழ் மலைப்பக்கம் சார்ந்தனர் பான்மையன் ஆயினன். அதாவது இந்த சாதுவன் அந்த வணிகர்களோட சேர்ந்து கப்பல்ல வாணிபம் மேற்கொள்வதற்கு போகும்போது கடல் சீற்றம் ஏற்பட்டு அந்த கப்பல் உடைந்து விடுகிறது. அந்த கப்பல் உடைந்த உடனே அந்த கப்பலை பயணம் செய்த மற்றவர்கள் எல்லாருமே மரத்துண்டுகளை பற்றி கொண்டு அவங்க அவங்க ஊரை போய் சென்றடைஞ்சிடுறாங்க. ஆனா இந்த சாதுவன் மட்டும் கரை சேரல. அப்போ போயினன் தன்னோடும் உயர் போந்தோர் இடையிருள் யாமத்து எரிதிரை பெருங்கடல் உடைக்கள பட்டாங்கு ஒளிந்ததோர் தம்முடன் சாதுவன் தானும் சாவுற்றானே. அப்ப கூட போனவங்க எல்லாரும் சொல்றாங்க, சாதுவன் எங்க அப்படின்னு ஆதிரை கேட்ட உடனே, இல்ல நாங்க மட்டும்தான் வந்தோம், அந்த கடல்ல விழுந்து சாதுவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சாதுவன் பற்றின ஒரு இரங்கல் செய்திய ஆதிரை கிட்ட கூட போனவங்க எல்லாருமே சொல்றாங்க. அப்படி சொல்லவும் ஆதிரையால அதை ஏற்றுக்கொள்ள முடியல. அப்ப ஆதிரை புக்குழி புகுதல், கணவன் இல்லாத உலகத்துல தான் வாழ்வதற்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு நெருப்பு வளர்க்க சொல்றாங்க. ஆதிரை நல்லால் ஆங்கதுதான் கேட்டு ஊரீரேயே ஒள்ளலல் ஈமம் தாரீரோ வெச்சாற்றின் கழறி கடலை காணில் தொடுகுழிப்படுத்து. தீ மூட்டை சொல்லிட்டு அதுல போய் உட்காந்துடுறாங்க. உட்கார்ந்தா அதுல அந்த தீ ஒரு துளி அளவு கூட ஆதிரைய தீண்டவே இல்லையாம். அவங்க வச்சிருந்த பூ வாடலையாம், அவங்க உடுத்திருந்த ஆடையில ஒரு சிறு தீப்பொறி கூட படலையாம். அதை அடுக்கி வச்சிருந்த விறகு மேல அமர்ந்திருக்கும் போது சிறு ஒரு ஜுவாலை கூட அவங்களுக்கு வந்து அந்த இதை கொடுக்கவே இல்லை அப்படிங்கிறத தான் இங்க சொல்லியிருக்காங்க. உடுத்த கூரையும் ஒல்லரி உறாது ஆடிய சாந்தமும் அசைந்த கூந்தலில் சூடிய மாலையும், இது எதுவுமே என்ன பண்ணல, நெருப்பால தீண்டப்பெறவே இல்லை. அப்ப ஆதிரை சொல்றாங்க, தீயும் கொல்லாத தீவினை ஆட்டியேன், தீ கூட என்ன நெருங்க மாட்டேங்குது, அவ்வளவு பாவம் செய்தவளா நான் அப்படின்னு அவ வந்து வருத்தப்படுறா.
அடுத்து பார்த்தோம்னா ஆதிரை அசிரிதி கேட்டல். அப்படி தீ தன்னை தீண்ட பெறல அப்படின்னு தெரிஞ்ச உடனே இங்க ஆதிரை வருத்தம் அடைந்த உடனே ஒரு அசிரிதி அவளுக்கு கேக்குது. என்ன அசிரிதி அப்படின்னு பார்த்தோம்னா, நக்க சாரண நாகர்வாழ் மலை பக்கம் சேர்ந்தனன் பள்ளிய ஆண்டு ஓர. அதாவது இந்த சாதுவன் சொல்லக்கூடியவன் கடல்ல இருந்து மரக்கலத்தை பற்றி நாகர்கள் வாழக்கூடிய மலைப்பகுதியை அடைஞ்சிட்டான். அவன் ஒரு வருஷம் கழிச்சு உன்னை மீண்டும் வந்தடைவான், நீ கவலைப்படாம இரு. எப்படி வந்தடைவான்ற கேள்வி அவளுக்குள்ள வருது. அதுக்கு விடை அடுத்ததா வருது. சந்திரதத்தன் எனுமோர் வாணிகன் வங்கம் தன்னோடும் வந்தனன் தோன்றும் நின் பெரும் துன்பம் ஒழிவாய் நீ என. சந்திரதத்தன்னு சொல்லக்கூடிய ஒரு வாணிகன் வருவான், அவனோட கப்பல்ல ஏறி இந்த சாதுவன் உன்னை வந்து அடைவான், நீ வருத்தப்படாம இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி கேக்குது. நம்ம நல் நிமித்தம் தீ நிமித்தம் அப்படிலாம் நம்ம படிச்சிருப்போம் இல்லையா? இங்க ஆதிரைக்கு அசிரிதின்னு சொல்லக்கூடியது நல் நிமித்தமா இருக்குது. அப்படி அசிரிதி கேட்ட உடனே ஆதிரை வாழக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய பிற பெண்கள் எல்லாரும் இந்த ஆதிரைய ரொம்ப பெருமையா பேச ஆரம்பிக்கிறாங்க. எப்படி பேசுறாங்கன்னா, பொய்கையும் காடி போதுவாள் போன்று மணங்கவள் இன்றி மனையகம் புகுந்து என் கண்மணி அணையால் கடினீங்குருகன புண்ணிய முட்டால் பொலிமறை தருவும். அப்போ அந்த அசிரியில என்ன சொல்லுதுன்னா, நீ வந்துட்டு உன்னுடைய கணவன் வர்ற வரைக்கும் நீ தெய்வத்தை நன்கு தொழுதுகிட்டே இருக்குது இரு, உன்னுடைய பணிகள் அன்றாட பணிகளை செய்து கொண்டே இரு அப்படின்னு சொல்றதோட அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே இப்படி ஒரு அசிரிதி கேட்டு இந்த பெண்ணை வந்து தீயே தீண்டலை அப்படின்னா இவ எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பெருமை வாய்ந்த பத்தினி பெண் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆதிரைய புகழ்ந்து பேசுறாங்க. அப்படி புகழ்ந்து பேசுறதை கேட்ட உடனே ஆதிரைக்கு தன் கணவன் தன்னை மீண்டு வந்து அடைவான்ற நம்பிக்கையும் வருது, தன்னை சார்ந்த ஒரு நல்ல மதிப்பும் அவளுக்கு வருது. இந்த இடைப்பட்ட நேரத்துலதான் அந்த கரை ஒதுங்கினார் இல்லையா சாதுவன், அவர் அந்த நாகர்வாழ் மலைப்பகுதியில இருக்கக்கூடிய மக்களை சந்திக்கிறார். எப்படி சந்திக்கிறாருன்னு பார்ப்போம். விரும்பினர் தொழுவும் வியப்பினன் ஆயினன் ஆங்கு அவன் கணவனும் அலைநீர் அடைக்கரை ஓங்குயர் பிறங்கள் ஒரு மர நிழல். அந்த கடல் அலை என்ன செஞ்சுச்சா, சாதுவனை ஒரு மரத்தோட நிழலுக்கு அடியில கொண்டு போய் ஒதுக்கிருச்சு. ஒதுக்குன உடனே மஞ்சுடை மால்கடல் உழந்ததோய் நோய் கூர்ந்து துஞ்சு துயில் கொல்ல அச்சூர்மலை வாழும். அவன் அந்த கடல்ல நீந்தி வந்த களைப்புல அந்த மரத்தடி நிழல்ல என்ன பண்ணிட்டானா, நன்கு உறங்கிட்டானான். உறங்கி கண்ணை திறக்க முடியாத அளவுக்கு அவன் உடம்பு நொந்து இருக்கு, மனசும் நொந்து போயிருக்கு. அப்போ சாரணர் நயமிழர் தோன்றி பக்கம் சேர்ந்து பரிப்புலம் பிணிவன் தானே தமியன் வந்தனன் அலியன் ஊனுடை இவ்வுடம்பு என என்று எழுப்பலும். அவன் அப்படி கிடக்கிறத பார்த்த உடனே அந்த நாகர்வாழ்மலை மக்களுக்கு வந்து இவன் உயிரோட தான் இருக்கிறானா அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்துருது. உடனே அவனை போய் எழுப்பி பார்க்கறாங்க, உடம்பு அசையுது. ஆமா அவன் உயிரோட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் எல்லாரும் பேசுறாங்க. பேசவும் கற்றனன் ஆதலின் மற்றவர் பாடை மயக்கரு மரபில் கற்றனன் ஆதலின் கடுந்தொழில் மாக்கள் சுற்று நீங்கி தொழுதுரை ஆடி.
இந்த சாதுவனுக்கு அந்த நாகர் மக்கள் பேசக்கூடிய மொழி நன்கு தெரிந்தது. பாடை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பாஷை, மொழி. அந்த நாகர் மக்கள் பேசக்கூடிய மொழி அந்த சாதுவனுக்கு நன்கு தெரியும். அதனால இவங்க தன்னை சுத்தி என்ன பேசுறாங்கன்றத அவனால புரிஞ்சுக்க முடியுது. புரிஞ்சுக்கிட்டு பதிலும் அவங்க மொழியிலேயே கொடுக்க முடியுது. எப்பவுமே நமக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கும். நம்மளுடைய தாய்மொழி ஏதாவது ஒரு தெரியாத மொழி பேசக்கூடிய மக்களோட நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, நமக்கு தெரிந்து பரிச்சயமான மொழி தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பேசும்போது ரொம்ப நமக்கு வந்து ஈர்ப்பு வரும். அது மாதிரி இந்த நாகர் மக்களுக்கும் சாதுவன் பேசுனதை கேட்ட உடனே அவர் மேல வந்து ஒரு தனிப்பட்ட ஈர்ப்பு அந்த மக்களுக்கு வருது. அப்போ கற்று நீங்கு தொழுதுரையாடி ஆங்கு அவர் உரைப்போர் அருந்திரல் கேளாய், இங்கு என் குருமகன் இருந்தோன் அவன் பால் போந்தருள் நீ என அவருடன் போகி. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, நம்ம வந்து இவனை எதுவும் பண்ணக்கூடாது, இவனுக்கு நம்ம மொழி நல்லா தெரியுது, இப்ப நல்லா தெரியறதுனால நம்ம அவனை வந்து நம்ம குருமகன்கிட்ட அழைச்சிட்டு போவோம், அங்க அழைச்சிட்டு போன பிறகு பாத்துக்கலாம் அப்படின்ட்டு இந்த சாதுவனை குருமகன்கிட்ட அழைச்சிட்டு போறாங்க. அங்க பார்க்கக்கூடிய அந்த குருமகன் எப்படி காட்சி தருகின்றான்றதை அடுத்து சொல்றாங்க. கள்ளடு குளிர்ச்சியும் களிமுடை நாற்றமும் வெள்ளன் பிணங்களும் விரவிய இருக்கையில் என்குதன் பிணவோடு இருந்தது போல பெண்டுடன் இருந்த பெற்றி நோக்கி பாடையில் பிணித்தவன் பான்மையன் ஆகி. அவங்க போய் அந்த குருமகனை பார்க்க போறான் சாதுவன். அப்படி பார்க்க போகும்போது அங்க எப்படி இருக்கிறான், அந்த குருமகன் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே அங்க அவங்க நரமாமிசம் தான் சாப்பிடுவாங்கன்றதுனால அந்த பகுதி முழுக்கவுமே அந்த நினத்தினுடைய நாற்றம் இருக்கு. அதோட அவர் உட்கார்ந்து இருக்கக்கூடிய இருக்கை எப்படிப்பட்ட இருக்கையா, அந்த எலும்புகளால ஆக்கப்பட்ட வெள்ளன் புணங்களும் விரவிய இருக்கையில், எலும்புகளால செய்யப்பட்ட இருக்கையில அந்த குருமகன் அமர்ந்திருக்கிறான். எப்படி அமர்ந்திருக்கிறானா, என்குதன் பிணவோடு இருந்தது போல, ஒரு ஆண் கரடி ஒரு பெண் கரடியோட இருந்தது மாதிரி இங்க ஒரு குருமகன் உட்கார்ந்திருக்கிறான். அவனை பார்த்த உடனே வணங்குறான். வணங்கின உடனே இந்த குருமகனுக்கு சந்தேகம் வருது, என்ன நம்ம மக்கள் இப்படி கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு. அப்போ அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது சாதுவனுக்கு இவங்க பேசக்கூடிய மொழி நன்கு பரிச்சயமா இருக்குது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. கோடுயர் மரநிலர் குளிர்ந்த பின்னவன் ஈங்கு நீ வந்த காரணம் என்னென ஆங்கவர் கலைக்கடல் உற்றதை உரைத்தலும் அருந்துதல் இன்றி அலைக்கடல் உழந்தோன் வருந்தின நலியன் வம்மின் மாக்கன். அந்த குருமகன் கேட்கிறாரு சாதுவன்ட்ட, இங்க எதுக்கு நீ வந்த, இங்க வந்ததுக்கான காரணம் என்ன, ஆனா உன் உடம்பு முழுக்க வந்து அடிபட்டிருக்கே, என்ன காரணம் அப்படின்னு அந்த குருமகன் கேட்கிறாரு. கேட்கவும் நம்பிக்கை இளையோர் நங்கையை கொடுத்து வெங்களும் ஊனும் வேண்டுவது கொடுமென அவ்வுரை கேட்ட சாதுவன் அயர்ந்து வெவ்வுரை கேட்டேன் வேண்டேன் என்றலும் பெண்டீரும் உண்டியும் இன்றனின் மாங்கற்கு.
சாதுவன் வந்து குருமகன் சொல்றாரு, இவர் வந்து சாதுவன் வந்து நம்ம மொழி நல்லா பேசுறாரு அப்படின்னு உடனே இவருக்கு நல்லா பரிச்சயமானவரா இருக்கிறாரு, அதனால இவருக்கு தேவையான உணவு, தேவையான எல்லா வசதிகளையும் பெண் வசதியிலிருந்து எல்லாத்தையும் செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குருமகன் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்றாரு. சீடர்களுக்கு சொன்ன உடனே சாதுவன் சொல்றா, அவ்வுரை கேட்ட சாதுவன் அயர்ந்து வெவ்வுரை கேட்டேன் வேண்டேன். தகாத வார்த்தைகள் என்னுடைய செவிகள்ல விழுகுது, நான் அதை விரும்பல, எனக்கு அது எதுவுமே வேண்டாம், பெண்ணாசை கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாதுவன் வந்து அந்த குருமகன் கிட்ட சொல்றாரு. பெண்டீரும் உண்டியும் இன்றனின் மாக்கட்கு. அப்ப அந்த குருமகன் சொல்றாரு, இந்த உலகத்துல உணவும் பெண்ணும் இல்லாம ஒரு மனிதனால வாழ முடியுமா, நீ எதுக்கு நான் கொடுக்கறத வேணான்னு சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாதுவன் வந்துட்டு அந்த குருமகன் இவங்க ரெண்டு பேரோட உரையாடல் வந்து இதோட முடியுது. இப்போ இந்த சாதுவனுடைய பண்புகள் எப்படிப்பட்ட பண்புகளாக இருந்தாலும் அவனுடைய மனைவி அப்படின்னு வரும்போது அவள் எல்லா விதத்திலும் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த தாய்மை உணர்வு என்பது தன் பிள்ளையிடத்து மட்டுமல்ல, தன் கணவனிடத்தும் அந்த தாய்மை உள்ளத்தோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த இலக்கியங்கள் பதிவு செய்கின்றன அப்படிங்கிறதான் நம்ம இதன் மூலம் என்ன செய்ய முடியுது, தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மணிமேகலை ஆதிரை பிச்சையிட்ட காதையில இந்த 5 பகுதிக்குள்ள நாம பார்க்கும் பொழுது சாதுவனுடைய தகவிழாத செயல்களால் தான் ஈட்டி வைத்த செல்வத்தை எல்லாம் இழந்ததோடு அவர் தனக்கான அந்த கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரமா இருந்தாலும் எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் வந்து நல்ல விழிப்புணர்வோடு இருக்காரு அப்படிங்கிறத குருமகன்கிட்ட பேசுறது மூலம் நம்மளால தெரிஞ்சு கொள்ள முடிகிறது. இந்த சாதுவனுடைய பண்புகள் வந்து ஆதிரையினுடைய குணத்தை மேன்மைப்படுத்தி காட்டக்கூடியதாகவும் இங்கு ஆசிரியர் படைத்து காட்டியிருக்கின்றார். ஒரு பெண் என்பவள் எப்படி இருக்க வேண்டும், அவளுடைய கற்பு திறன் என்பது எப்படி ஒரு ஆண்மகனை சமூகத்தில் எல்லா நிலைகளிலும் சிறப்புற செய்யும் அப்படிங்கிறதையும் இங்கு ஆசிரியர் பதிவு பண்ணியிருக்கிறாரு.